வணக்கம். VGP Square நண்டு குழம்பு வைக்கிறேன். அந்த முறையை போடுறேன்ப்பா. பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிடுங்க. 50 ml. வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 3 சின்ன வெங்காயமாக, பச்சை மிளகா ஒரு 3, பூண்டு ஒரு 10 பல். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன். தக்காளி அரைச்சி வச்ச தக்காளி 5 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். 5 தக்காளி. நண்டு குழம்புக்கு மிளகு 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, கால் மூடி தேங்காய். இதை அரைச்சிட்டு வரேன்ப்பா, வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். தேங்காய், சோம்பு, மிளகு அரைச்சதுப்பா. ஏற்ற அளவு உப்பு. அரை கிலோ நண்டு மஞ்சத்தூள் போட்டு சரி வச்சது.
புளியே சேர்க்க தேவையில்லை. இந்த சளி பிடிச்சிருந்தா சளியை கேட்கும், உடம்பு வலியை கேட்கும். அருமையான மருந்து. மாங்காய் ஒரு பாதி மாங்காய். கொஞ்சமாக தண்ணிமா, அவ்வளோதான்ப்பா. இதை நல்லா கொதித்ததும் இறக்கிடலாம். ஈஸியான குழம்பு தான் இது. நண்டு மாங்காய் குழம்பு தயார். அவ்வளோதாம்மா, இறக்கிட வேண்டியது தான். நன்றிம்மா. கருவேப்பிலை போட்டு இறக்கிட வேண்டியது தான். நன்றிம்மா.
திரும்ப சொல்லு.
நன்றிம்மா. கருவேப்பிலை தான் போட்டு வச்சுருக்கேன்.